தண்டனை கடத்தப்படுமா? இந்த கேள்வி பல ஆண்டு காலமாக கிறிஸ்தவர்களுக்கும் சரி மற்ற மதத்தினருக்கும் சரி உள்ளூர எழுந்து கொண்டிருக்கும் கேள்வி. ஒருவர் பெற்றோராக இருக்கின்றார், அவர் நல்ல தர்மம் செய்கின்றார். அந்த தர்மத்தின் பொருட்டு அவர் எல்லோராலும் புகழப்படுகின்றார், அவரால் எல்லோரும் வாழ்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவரது வாரிசுகள் அதன் பலனை பெற்றுக்கொள்வார்களா? அதே போல ஒரு பெற்றோர் இருக்கின்றார், அவர் எந்த ஒரு நல்லதுமே செய்யவில்லை, துர்மாதிரியாக இருக்கின்றார், ஊதாரியாக இருக்கின்றார். அப்படி அவர் செய்து கொண்டிருந்த பாவம் அவரது பெற்றோருக்கு அவரது அவர் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கும் தண்டனையை கொண்டு வந்து சேர்க்குமா? இந்த இரண்டு கேள்விகளும் ஒவ்வொரு மனிதருக்குள்ளாகவும் எழுந்து கொண்டிருக்கக்கூடிய கேள்வி. இன்று ஆண்டவர் அதற்கு ஒரு பதிலை சொல்கின்றார். என்னவென்று பார்த்தால், ஒரு பெற்றோர் நல்லது செய்து கொண்டு நீதிமான்களாக வாழ்ந்தால் அவர்கள் வாழ்வார்கள். நிச்சயமாக அவர்களுக்கு இந்த உலகத்திலும் சரி மோட்ச உலகத்திலும் சரி பாக்கியம் கிடைக்கும். அதே சமயத்தில் அவர் பெற்றெடுத்த நீதிமான் பெற்றெடுத்த பிள்ளைகள் ஊதாரியாக வாழ்ந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு தண்டனை கிடைக்கும். அதே போல பெற்றெடுத்த பெற்றோர்கள் ஊதாரியாக வாழ்ந்தவர்கள் நிச்சயமாக அவர்களுக்கு தண்டனை கிடைக்கும். அவர்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் நீதிமான்களாக வாழ்ந்தால் அவர்களுக்கு மோட்ச பாக்கியம் கிடைக்கப் போவது உறுதி என்றும் சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொருவரது செயலுக்கு ஏற்றவாறு தான் கடவுள் தீர்ப்பிடுவார் என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகத்தில் எசேக்கியேல் இறைவாக்கினர் தெல்ல தெளிவாக எடுத்து கூறுகிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் நமக்கு ஒரு சந்தேகம், தாவீது தானே பாவம் செய்தார், அந்த பாவத்தின் கணாகணம் அவர் பெற்றெடுத்த பிள்ளை மேல் பாய்ந்து அந்த பிள்ளை இறந்து போய்விட்டதே என்ற ஒரு சந்தேகம் எழக்கூடும் அல்லவா? இது எப்போது நடக்கும்? கடவுள் ஒருவருக்கு நல்ல உயர்ந்த நிலையை தந்து அந்த உயர்ந்த நிலைக்கு ஏற்ற வாழ்க்கையை ஒருவர் வாழாமல் இருக்கும் பொழுது நிச்சயமாக தண்டனை அவரோடு நிற்கப் போவது இல்லை, அவர் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கும் வாரிசுகளுக்கும் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும் என்பதைத்தான், ஏழேழு தலைமுறைகளுக்கு கடத்தப்படும் என்பதைத்தான் கடவுள் அப்படி சொல்கின்றார். நம் இயேசு கிறிஸ்து ஒரு இடத்தில் சொன்னார் அல்லவா, மிகுதியாக கொடுக்க கொடுத்தவரிடம் மிகுதியாகவே எதிர்பார்க்கப்படும். கடவுள் உன்னை ஒரு உயர்ந்த பொறுப்பில் நிறுத்தி அங்கு நீ பொறுப்போடு இருப்பதற்கு தவறினால் நிச்சயமாக உன் வாரிசுகள் பாதிக்கப்படும் என்கின்றார். உணர்ந்து பார்த்து நாம் நீதிமான்களாகவே தொடர்ந்து வாழ்வதற்கு முயற்சி செய்வோம்.